அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கடற்பிராந்தியத்தில் மீன்பிடிக்க முயன்ற இந்திய மீன்பிடி படகு விபத்துக்குள்ளானதில் மீனவர் ஒருவர் உயிரிழப்பு. ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச கட்டுப்பணம் செலுத்தினார். அனைத்து மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் நாளை மறுதினம் கொழும்புக்கு. கிராம உத்தியோகத்தர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்காமல் தேர்தலை சீர்குலைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதா என சந்தேகம் எழுந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. மொட்டு கட்சியினர் தமது நன்மைக்காகவே ஜனாதிபதியை ஆதரிக்கின்றனர். பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் கருத்து. பெருந்தோட்ட மக்களை கிராமங்களில் வாழ வைப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். சி ஆஃப் sri Lanka இலங்கை கடற்பரப்பின் வடக்கு கடற்பிராந்தியத்தின் நெடுந்தீவு கடற்பரப்பை அண்மித்து இந்திய மீன்பிடி படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் காணாமல் போயுள்ளார்.
நாட்டின் கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக வந்த இந்திய மீன்பிடி படகொன்றை கைது செய்ய முயற்சித்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த மீன்பிடி படகில் நால்வர் இருந்துள்ளதுடன் அவர்களில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் தமிழகம் ராமேஸ்வரத்திலிருந்து வந்து நாட்டின் கடற்பிராந்தியத்துக்குள் பிரவேசித்துள்ளனர். இதனிடையே இந்திய மீனவரின் உயிரிழப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதுடன் ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ச சார்பில் இன்று முற்பகல் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது.
இன்று காலை தேசிய ஜனநாயக முன்னணியின் உப தவிசாளர் கோமித யசத் விஜயசிறி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் காலி மாவட்ட தலைவர் சஜித் வாஸ் குணவர்தன ஆகியோர் ராஜகிரியில் உள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்துக்கு சென்று கட்டுப்பணம் செலுத்தினர்.
අද ජනාධිපති නීතිඥ ආචාර්ය විජේදාස රාජපක්ෂ මහතා වෙනුවෙන් ජාතික ජනතා පෙරමුණ අන්තිමට තැන්පත් කළා.
ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ச சார்பில் இன்று தேசிய ஜனநாயக முன்னணியால் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது.
විශේෂයෙන්ම ජනාධිපතිවරණයට
தேசிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் விஜயதாச ராஜபக்ச தேர்தலில் போட்டியிடுகின்றார்.
මේ රටේ වාමාංශික ප්‍රගතිශීලී පක්ෂ සියල්ල එකතු කරගෙන පොදු කඳවුරක් නිර්මාණය කරලා ඒ පොදු කඳවුර වෙනුවෙන් මහත්මයා ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙනවා.
நாட்டின் சகல இடதுசாரி கட்சிகளையும் ஒன்றிணைத்து பொது வேலை திட்டத்துக்காக ஜனாதிபதி தேர்தலில் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச போட்டியிட உள்ளார். நாட்டை சரியான பாதையில் அவர் கொண்டு செல்வார் என நாம் நம்புகிறோம்.
අපි විශ්වාස කරනවා මේ රටේ නිවැරදි පෙරලියක් ඇති කරන්න පුළුවන් නායකත්වයක් එතුමා ලබා දෙයි කියලා.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂේ තවත් ඉන්නවනේ මේ ත්‍රිවරු එහෙම, ඒගොල්ලන්ගේ කොහොම සම්බන්ධ සම්බන්ධ වෙන්නේ?
මේ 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 මෙතන මෙතනම ඉන්නවා.
ඔව්, ඒ කියන්නේ දැන් මෙතනත් අපි ඉන්නවා.
இந்த இடத்திலும் இருக்கின்றனர்.
අනිත් එක ඒ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය එකතු කරගෙන මේ ගමන යන්න අපි උපරිම උත්සාහයක් දරනවා.
மற்ற பக்கத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை இணைத்துக் கொண்டு பயணிப்பதற்கு நாம் முழுமையாக முயற்சிப்போம்.
කී දෙනෙක් ඉන්නවද ඔබතුමා?
උපරිම උත්සාහයක් දරනවා.
මේ කී දෙනෙක් ඉන්නවද ඔබතුමාලත් එක්ක?
නෑ නෑ ඒගොල්ලෝ එකතු
අපි ඒක
அதனை நான் எதிர்காலத்தில் கூறுகிறேன்.
ඉස්සරහට කියන්නම් කොහොමද කියලා.
මේ මේ පක්ෂය දෙදහස් දහඅට එක්සත් ජාතික පක්ෂය විසින් රනිල් යෝජනා කරලා ආරම්භ කරපු පක්ෂයක් නේ.
නෑ නෑ මේක දෙදා ඒ කියන්නේ එක්දාස් නවසිය අනූහය වර්ෂයේ පිහිටවූ පක්ෂයක්.
இல்லை இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டே கட்சி தோற்றுவிக்கப்பட்டது.
දැනට අපි නම වෙනස් කරගෙන ජාතික ප්‍රජාතන්ත්‍ර පෙරමුණ හැටියට තමයි දැන් පක්ෂය රෙජිස්ටර් වෙලා තියෙන්නේ.
தற்போது நாம் கட்சியின் பெயரை மாற்றி செயற்பட்டு வருகிறோம்.
කවුද මේ පක්ෂෙත් එක්ක දැන් එකතු වෙලා ඉන්නේ? තව කවුද මේ?
තව ඉදිරියට බලා ගන්න පුළුවන්. දැන් ඔය කලබල වෙන්න එපා ඉන්නේ.
ඒක ඉස්සරහට කියන්න අපි.
ආ ආ
තව ඉදිරියට බලා ගන්න. තව ඉදිරියට ඔක්කොම පක්ෂ අපිත් එක්ක එක්කහු වෙනවා.
කී දෙනෙක්?
அதனை எதிர்காலத்தில் பார்த்துக் கொள்ள முடியும்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ
பதட்டமடைய தேவையில்லை. எதிர்காலத்திலும் மேலும் சில கட்சிகளும் நம்முடன் இணைய உள்ளன. சிறந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எம்மிடமே இருக்கிறது. எமது நிறைவேற்றுக் குழுவின் தலைவராக விஜயதாச நியமிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் தடை உத்தரவு இருக்கிறது. எனினும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எண்பத்தைந்து வீதமான தொகுதி அமைப்பாளர்கள் விஜயதாச ராஜபக்ச உடனே இருக்கின்றனர்.
විජේදාස රාජපක්ෂ ඇමතිතුමා සමග.
அனைத்து மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளையும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நாளை மறுதினம் அழைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய செயற்பாடுகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதனிடையே ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கைகள் எதிர்வரும் திங்கட்கிழமையுடன் நிறைவடையும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல விண்ணப்பதாரர்கள் தமது விண்ணப்பங்களை பூரணப்படுத்துவதற்காக வாக்காளர் டாப்பு பதிவுடன் தொடர்புடைய தகவல்களை தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு தவிர்த்த ஏனைய நபர்கள் சமூக வலைதளங்களில் வெளியிடும் பொய்யான தகவல்களுக்கு பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
திருப்பம்.
கிராம உத்தியோகத்தர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்காமல் தேர்தலை சீர்குலைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்த கிராம உத்தியோகத்தர்களின் சங்க அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ ඡන්දය වෙනුවෙන් ඡන්ද ලේඛන සකස් කිරීමේ ක්‍රියාවලිය
தேர்தலுக்கான வாக்காளர் பெயர் பட்டியல் தயாரிக்கும் பணிக்கான கொடுப்பனவு பதிமூன்று ஆயிரம் ரூபாவிலிருந்து முப்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு பரிந்துரைத்திருந்த போதிலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தவறியுள்ளனர்.
අමාත්‍යාංශ බලධාරීන් අපොහසත් වෙලා තිබෙනවා. හිතනවද දන්නේ නැහැ මේවා නොදුන්නොත් ග්‍රාම නිලධාරීවරුන් යම්කිසි වෘත්තීය ක්‍රියාමාර්ගයකට ගිහිල්ලා ජනාධිපතිවරණය අඩපණ කරයි.
இந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாவிட்டால் கிராம உத்தியோகத்தர்கள் ஒன்றிணைந்து தொழில் ரீதியில் ஏதாவது ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்து ஜனாதிபதி தேர்தலை சீர்குலைப்பார்கள் என நினைத்தார்களோ தெரியவில்லை.
ඒ අඩපණ කිරීම තුළින් රජයේ අරමුණුත් සාක්ෂාත් වෙයි කියන වක්‍ර හැඟීමක් තියෙනවා දෝ කියන සැකය මා තුළ තිබුණා.
இதனூடாக அரசாங்கத்தின் தேவை பூர்த்தி செய்யப்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
නමුත් අපිට බොහොම පැහැදිලිව කියන්න කැමතියි මේ රට ග්‍රාම නිලධාරී සේවාවේ සිටින සියලුම නිලධාරී මහත්ම මහත්මීන් මේ රටේ ජනතාවගේ සර්වජන ඡන්ද බලය සුරකින්නට කැප වෙනවා.
நான் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றேன். நாட்டில் உள்ள சகல கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் உள்ள சகல கிராம உத்தியோகத்தர்களும் தேர்தலுக்காக முன்னிற்பார்கள்.
ඒක ගැන කිසි ප්‍රශ්නයක් නැහැ.
அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. எனவே பதிமூன்றை முப்பதாக மாற்றும் செயற்பாட்டை தேர்தலை பிற்போடும் முயற்சியாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டாம்.
ඒ නිසා ඔබ මේ දහතුන තිහ කිරීමේ ක්‍රියාවලිය ඡන්ද කඩා කප්පල් කිරීමේ ක්‍රියාවලියකට ඔයගොල්ලෝ ඒක කේවල් කරගන්න එපා.
அவ்வாறான கிராம உத்தியோகத்தர்கள் இலங்கையில் இல்லை.
මොකද ඒවා නම නෝන්ජියෝ ග්‍රාම නිලධාරී සේවයේ නැහැ.
ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைய வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவுகளை வழங்குவது உங்களது பொறுப்பாகும்.
මම එක දෙයක් කියන්න කැමතියි. මේ ලබා දිය යුතු වරප්‍රසාද මේ ඇති කරගත්ත එකඟතාව වහාම ක්‍රියාත්මක කිරීම ඔබගේ යුතුයකම.
உங்களுக்கு அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் முதுகெலும்பு இல்லையாயின் நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றேன்.
ඔබට මේවා ක්‍රියාත්මක කරන්නට වර්තමාන රජයට සහ බලධාරීන්ට කොන්දක් නැත්නම් මම පොරොන්දුවක් වෙනවා.
மூன்று மாதங்களுக்குள் உண்மையான திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்துவோம். இந்த சந்தர்ப்பத்தில் விடயத்தோடு தொடர்புடைய அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
තව මාස තුනකින් මේ යෝජනා ටික ක්‍රියාත්මක කිරීමේ නිර්ව්‍යාජ සත්‍යවාදී වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නට අනිවාර්යයෙන් විශේෂයෙන්ම ග්‍රාම නිලධාරී ක්ෂේත්‍රයේ නියැලී සිටින මේ නිලධාරී මහත්මයාගේ රාජකාරී එක්කත් ජීවිත එක්කත් සෙල්ලම් කරන්න එන්න එපා.
கிராம உத்தியோகத்தர்களின் பணிகளுக்கு எதிராகவும் அவர்களின் வாழ்க்கையோடும் விளையாட வேண்டாம்.
இதனிடையே Sri Lanka பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் பெயர் இன்னும் வெளியிடப்படவில்லை. நெலும் மாவட்டத்தில் உள்ள Sri Lanka பொதுஜன பெரமுனவின் கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்றும் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. உள்ளூராட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட குழுவினர் கட்சி தலைமை அலுவலகத்துக்கு வருகை தந்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ, தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் உள்ளிட்டோர் கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு போலீசாரினால் எவ்வித இடையூறும் ஏற்பட மாட்டாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தேர்தல் செயற்பாடுகளுக்கு போலீசாரினால் தேவையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்குரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீஸ் அதிகாரிகளை தேவைக்கேற்ப கடமையில் ஈடுபடுத்துமாறு தேர்தல் நடவடிக்கைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக்கு தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களில் முன்னெடுக்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளைப் போன்று இம்முறையும் முறையான விதத்தில் தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்காக போலீஸ் மா அதிபர் தொடர்பிலான பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்குமாறு கோரி தேர்தல் ஆணைக்குழுவினால் நேற்று முன்தினம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான போலீஸ் அதிகாரிகளை கடமையில் ஈடுபடுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியின் செயலாளர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நேற்று அழைக்கப்பட்டிருந்தார். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக போலீசாரை ஈடுபடுத்துவது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுடன் இணைந்து செயற்படுவதற்கு ஜனாதிபதி விசேட அனுமதி வழங்கியதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
வீழ்ந்த நாட்டை இரண்டு வருடங்களில் மீட்பது அதிசயம் என முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
கடுமையான பொருளாதார சரிவை சந்தித்த நாட்டை இரண்டு ஆண்டுகள் என்ற குறுகிய காலத்தில் ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்தது அதிசயமாகும் என முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். உலகின் இவ்வாறான பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த எந்த ஒரு நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் ஸ்திரத்தன்மையை அடையவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அறிவு, அனுபவம் மற்றும் உலகளாவிய தொடர்புகளின் அடிப்படையில் வீழ்ந்த நாட்டை மீட்கக்கூடிய ஒரே தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு அந்த தலைமையை தெரிவு செய்வது சரியான மற்றும் நியாயமான முடிவாகும் என ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு முதலீட்டு சபைக்கும் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சுக்கும் கொடுக்கப்பட்ட முதலீட்டு இலக்கு ஒரு பில்லியன் டாலர்களாகும். இதுவரை எண்ணூறு மில்லியன் டாலர் முதலீடுகள் நாட்டிற்கு வந்துள்ளன. ஆனால் இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டு பில்லியன் டாலர் இலக்கை நோக்கி செல்ல முடியும் என நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் திருகோணமலை, பரந்தன், மாங்குளம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பல பிரதேசங்களில் முப்பத்தைந்து திட்டங்களுக்கும் முதலீட்டு வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் தேர்தல் ஆரம்பிப்பதால் முதலீடுகள் ஓரளவு குறையலாம் என நம்பும் அதே சமயம் இது ஒரு சாதாரண நிலை என்பதை கூற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை அடிப்படையாக கொண்டு அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பிலான ஆவணங்களை மாவட்ட அலுவலகங்கள் அல்லது தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னுரிமை சேவை என குறிப்பிட்டு இது தொடர்பான ஆவணங்கள் அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் தொடர்பான கடித பரிமாற்ற நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஐந்தாம் தேதியுடன் நிறைவடையுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
இதே பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதற்கான காரணம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெளிவுபடுத்தினார்.
පොහොට්ටුව තීරණය කළා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට සහයෝගය දෙන්නේ නැහැ, වෙනම අපේක්ෂකයෙක් ඉදිරිපත් කරනවා කියලා.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை எனவும் வேறொரு வேட்பாளரை களமிறக்க உள்ளதாகவும் மொட்டுக்கட்சி அறிவித்துள்ளது. மொட்டுக்கட்சியின் தலைமைத்துவம் அவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுத்தாலும் மொட்டுக்கட்சியின் தொன்னூற்றி இரண்டு உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க உள்ளதாக அதன் பின்னர் அரசாங்கம் சார்பில் ஜனாதிபதி செயலகத்தினால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது.
ඉන්පසු රජය පැත්තෙන් ජනාධිපති ලේකම් කාර්යාලය නිවේදනයක් කරලා පොහොට්ටුවේ නායකත්වයේ ජනාධිපති පොහොට්ටුවේ මන්ත්‍රීවරු අනූ දෙකක් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට සහයෝගය දක්වනවා.
இந்த எண்ணிக்கை தொடர்பில் பிரச்சனை இருக்கின்றது. அந்த கூட்டம் நடப்பதற்கான காரணத்தை கூட்டத்தில் பங்கேற்ற உறுப்பினர்கள் அறிந்திருக்கவில்லை.
ඒ සංඛ්‍යාව පිළිබඳ ගැටලුවක් තියෙනවා.
நான் அறிந்த வரையில் சில உறுப்பினர்கள் கலந்துரையாடலில் இருந்து பாதியிலேயே வெளியேறியுள்ளனர்.
මොකද ඒ සාකච්ඡාවට සහභාගී වූ මන්ත්‍රීවරු දැනගෙන හිටියේ නෑ ඒ රැස්වීමේ අරමුණ කුමක්ද.
எனவே மொட்டு கட்சியின் தீர்மானத்திற்கு புறம்பாக அங்கிருந்த தொன்னூற்றி இரண்டு பேரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
අපිට ආරංචි හැටියට සමහර මන්ත්‍රීවරු අපිට එතන හිටිය අනූ දෙකම කිසිසේත් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාගේ අපේක්ෂකත්වයට සහයෝගය දෙනවා කියලා නිගමනය කරන්න බෑ.
அவர்களால் மொட்டு கட்சியின் சார்பில் மக்களின் வாக்குகளை பெற முடியுமா என்பதே இங்குள்ள பிரச்சினை. பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாக்குகளின் மூலம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கொள்ள முடியாது. தற்போதைய பாராளுமன்றம் ஒருபோதும் பொதுமக்களின் ஆணையுடன் தெரிவு செய்யப்படவில்லை.
පොහොට්ටුවේ තීරණය නොතකා.
அது செல்லா காசாகும்.
මේ මන්ත්‍රීවරුන්ට කිසිසේත් හැකියාවක් තිබෙනවාද ඒ අයගේ ගමනට බිම් මට්ටමේ ඡන්දදායකයන්ව සම්බන්ධ කරගෙන ඡන්දදායකයන් සමග ඒ ගමන යෑමට ඒ මන්ත්‍රීවරුන්ට ශක්තියක් තියෙනවාද කියන එක තමයි තීරණාත්මක කාරණය.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பயணம் செய்வதற்கு முயற்சிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதற்கான காரணம் என்ன? கடந்த இரண்டு வருடங்களில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் பல சலுகைகளையும் பல மகிழ்ச்சிகளையும் அவர்கள் அனுபவித்தனர். அதுவே அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்தமைக்கான காரணமாகும்.
ජනාධිපතිවරණය
அதனை அனைவரும் அறிவர்.
වරදාන. රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය දෙන්න අත උස්සන්න වෙන හේතුවක් නෙමෙයි, මේ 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 නිසා බව කවුරුත් දන්නවා.